இல்லாமல் பசங்க செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் ஆகணுன்னா மேக்ஸிமம் 60வது கல்யாணம் தான் பண்ண முடியும்.
திருமண தடைகளை உடைத்து எறியும் பரிகாரங்களுடன் சிவன் பார்வதி சுயம்வர யாகம், வள்ளி திருமண கதை உபன்யாசம், துளசி செடிக்கும் நெல்லி மரத்துக்கும் திருமண வைபவம். ஜூலை மாதம் முதல் வாரத்துல சுயம்வர விழா, திருமண தடைகளை உடைத்து எறியும் பரிகாரங்களுடன் 1000த்திற்கும் மேற்பட்ட வரன்கள் ஒரே இடத்துல ஒரே நாள்ல. அதே மாதிரி நீங்க வரனை எப்படி ஃபில்டர் பண்ணி தேடணுமோ அதற்கு ஏதுவா அந்த நாள்லயே அவைலபிளா இருக்கும். சார் எனக்கு வரன் அமையல, எனக்கு கல்யாணம் கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போகுது, கொஞ்சம் ட்ராக் ஆகிட்டே போகுது. ஆக்சுவலா சிவன் பார்வதி சுயம்வர யாகமே சுயம்வரமே இழுத்துக்கிட்டு போகுது. இப்போ பார்வதி சிவபெருமான திருமணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக கன்னிகையா பூமியில அவதாரம் எடுத்து கன்னியாகுமரிங்கிற இடத்துல காத்திருக்கா. சிவபெருமான் சொல்றார், இரவு புறப்பட்டு விடியறதுக்குள்ள வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வாக்கு தர்றார். யாரு? சிவபெருமான். அப்போ நாரதர் சில நிபந்தனைகள் சொல்றார்.
கண்ணில்லாத தேங்காய்.
காம்பில்லாத வெத்தலை, கொட்டை இல்லாத மாங்கனி, கணுவில்லாத கரும்பு, இதெல்லாம் சீர்வரிசையா நீங்க கொடுக்கணும். இந்த திருமணம் பிரமாதமான அளவுக்கு பேசப்படணும்.
நரம்பில்லா வெற்றிலை, கண்ணில்லா தேங்காய், கனி இல்லா கரும்பு, காம்பில்லா மாங்காய், இதழ் இல்லா மலர், இவை அனைத்தும் இன்று இரவு முடிவதற்குள், பொழுது விடிவதற்குள் சிவபெருமான் சீராக கொண்டு வந்து சிறப்பாக திருமணத்தை முடித்துவிட வேண்டும்.
நாரதா, இது என்ன கோரிக்கை?
பார்வதி தேவி, அப்பா நிறுத்துப்பா நிறுத்துப்பா நிறுத்துப்பா, நீ பாட்டுக்கு லிஸ்ட் என்னமோ அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருக்கிற, என்ன என் கல்யாணம் நடக்கணும்னு நீ சீர்வரிசை கேட்கிறியா, இல்ல நடக்கக்கூடாதுன்னு சீர்வரிசை கேட்கிறியா? பார்வதி தேவியோட திருமணத்திலேயே எவ்வளோ தடைகள் அப்படின்னு. அப்போ ராத்திரி புறப்பட்டு வரும்போது நாரதர் சேவலா மாறி கொக்கர கோ கோ அப்படின்னு கூவிடுறார். ஆஹா, பொழுது விடிஞ்சு போச்சு, நம்ம கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாம போச்சு, நம்ம நாளைக்கு திரும்பி புறப்பட்டு வரலாம், அப்ப இங்கேயே எல்லாம் டென்ட் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஏற்பாடு செய்யறாங்க. திரும்பி போயிடுறாங்க வந்த வழியே. அடுத்து வள்ளி திருமண கதை உபன்யாசம். முருகனுக்கு அத்தனை தடைகள் அந்த கல்யாணம் நடக்கிறப்ப. முருகப்பெருமானோட சித்து பலிக்காம போயிடுது. ஓ, ஒருவேளை நான் விநாயகருக்கு கும்பிடாம வந்துட்டனோ, அண்ணாவை மரியாதை பண்ணாம வந்துட்டனோ அப்படின்னு விநாயகரை பிரார்த்தனை பண்ணி அவருடைய உதவியை கேட்கிறார். அப்ப கல்யாணம்ங்கிறது எத்தனை பேர் உதவி கொண்டு நடக்கணும், எங்கெங்க அலையணும்னு பாருங்க. அதுக்கப்புறம் தான் வள்ளி திருமணம் பெரிய அளவுக்கு நடக்குது. விநாயகர் முன்னாடி நின்று யானை ரூபம் கொண்டு தன் கையால, தன் துதிக்கையால வள்ளி அப்படி மடியில தூக்கி போடுறார். இந்தா வச்சுக்கோ அப்படி.
அந்த மாதிரி இந்த வள்ளி திருமண கதை கேட்கறதுக்கு அப்படி ஒரு பாக்கியம். இதை வந்து கதை வடிவுல கேட்கணும், அப்படி இல்லைன்னா தெருக்கூத்து வடிவத்துல பார்க்கணும். இந்த துளசி செடிக்கும் நெல்லி மரத்துக்கும் கல்யாணத்தை பண்ணி பார்க்கிறவர்களுக்கு திருமண தடைகள் பெரிய அளவுக்கு நீங்கும். இப்படி 3 ஃபார்மேட்லையும் இந்த இது. இதுல பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, அன்னைக்கு நாள்லயே ஜாதக பரிவர்த்தனைகள், ஜாதக பொருத்தம், 1000த்திற்கும் மேற்பட்ட வரன்கள் ஒரே இடத்துல. இதுல மறுமணத்திற்காக காத்திருக்கவங்களோட செக்மெண்ட் தனியா வச்சிருக்கோம். சார் நான் செகண்ட் மேரேஜுக்காக பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, நான் மறுமணம் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்பவர்களுக்கு கூட இதுல வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. அதுல எந்த நீங்க பிசியில எம்பிசியில என்ன கேட்டகரியில நீங்க தேடணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த ரேஞ்சில் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக தரப்படும்.
யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்களின் தலைமையில் வேந்தர் டிவி இணைந்து வழங்கும் மாபெரும் சுயம்வர விழா July 6 2024 சனிக்கிழமை அன்று. ஜாதக பொருத்தம், ஜாதக பரிவர்த்தனை உடனுக்குடன். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9344383093, 9344383093.